ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி விசேஷமான மகானாத்மாக்கள், ஆதிரத்தினங்கள், தீதிகள், தாதிகள், ராஜயோகிகள், ராஜயோகினிகள் எல்லா எல்லோரும் தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபாவுடன், சிவபாபாவுடன், மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் ஹரியானா மாவட்டத்திலிருந்து கைத்தல் கைத்தல் அங்க அந்த இடத்திலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதா மூலமாக நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்ல போகின்றார். அழகாக கேட்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் கர்னல் அந்த சேவை நிலத்தில் நான் ஆத்மா பரமாத்மாவை பிரம்மா பாபா அவர் மூலமாக சந்திக்கக்கூடிய பரம சௌபாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்று புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல ஆரம்பிக்கின்றார். அந்த நாட்களிலெல்லாம் பஞ்சாபில் சில சேவை நிலையங்களை பார்ப்பதற்காக பாபா வந்திருந்தார். அப்ப அந்த கர்னல் அந்த மாநிலத்தில் அவர் வருவதற்கான அங்க எல்லா செயலும், அதாவது காரியம் திட்டமிடப்பட்டிருந்தது. அப்போ பாபா வகுப்பு முடித்துவிட்டு அந்த வகுப்புக்கு இடையில் சகோதர சகோதரிகளை சந்தித்து விட்டு வெளியே செல்வதற்காக பிரம்மா பாபா கிளம்பிய பொழுது எனக்கு வாழ்க்கையினுடைய மிகவும் அன்பான ஒன்று கிடைத்தது. அதாவது அது மிக விரைவே என்னை விட்டு பிரியவும் போகிறது அப்படி என்ற அந்த அனுபவம் எனக்கு தோன்றியது அப்படின்னு சொல்கின்றார். எவ்வளவு அனுபவம் செய்திருக்கின்றார்கள் பாருங்கள். அப்போ நான் என்னுடைய உணர்வுகளையே இழந்திருந்தேன். அதாவது ஏதோ அந்த தியானத்தில், அதாவது டிரான்சில் இருப்பது போல நான் உணர்ந்து இருந்தேன். அப்போ என்னுடைய உறவினர்களும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி பாபாவை சந்திக்க வந்திருந்தார்கள். எனக்கோ அந்த ஊர் மரியாதை, அந்த உலகியல், அந்த சட்ட திட்டங்கள் எதுவும் எனக்கு தோன்றவில்லை. அந்த சந்திப்பினுடைய அனுபவத்தில் அந்த அன்பினுடைய கண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது எனக்கு.
அப்போ பிரம்மா பாபா காரில் சென்று அமர்ந்து விட்டார். அப்பொழுது டில்லி சென்றவுடன் பாபா மகள் வந்து அழுதவாறு விட்டு விட்டு வந்தேன். மகளிடம் சொல்லுங்கள், அவரை அழைத்து செல்ல வருவேன் என பாபா எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். அப்படியும் பார்க்க போனால் எனக்கு கடுமையான பந்தனங்கள் இருந்தது. எனக்கு லௌகிகத்தில் கனவில் கூட அந்த பந்தனங்கள் எல்லாம் விலகும் என நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் பாபாவுடைய மகா வாக்கியங்கள் சங்கமயுகத்தில் நடைமுறையில் வந்தது. அப்போ பாபா எனக்கு தன்னுடைய அந்த சூட்சும சக்திகளை வரதானமாக கொடுத்து முழுமையாக விரைவிலே அந்த பந்தன் முக்தாக ஆக்கிவிட்டார். அதாவது எந்த ஒரு லௌகிகத்துல தொடர்பே இல்லாமல் ஆக்கிவிட்டார். அது மட்டுமா, இந்த ஈஸ்வரிய சேவையில் பங்கு எடுப்பதற்கான அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படி என்று ஹரியானா மாவட்டத்திலிருந்து கைத்தல் அந்த இடத்திலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னோட அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதம் மூலமாக சொல்கின்றார். பாருங்கள். அதனால்தான் வரதானமூர்த்தி யார்? வரதானமூர்த்தி பாபா எதிர்காலத்தினை பற்றி தெரிந்தவராக இருந்து என்னுடைய நெற்றியை பார்த்து பாபா ஏதேனும் சொல்வேரானால் அது வரதானமாக ஆகிவிடும். அவருக்கு மட்டுமா, எல்லோருக்கும் தான். அப்போ ஒரு முறை நான் பாபாவிற்கு முன் நின்று கொண்டே இருந்தேன். பாபா கொஞ்ச நேரத்திற்கு பிறகு என்னுடைய நெற்றியை பார்த்தபடியே மகளை விரைவில் அனுபவி ஆக்குவேன் அப்படின்னு சொன்னார். அதாவது முதலில் இவரை தூர தூரமாக அனுப்புவேன், பிறகு அருகில் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். அதே போல அந்த வரதானமூர்த்தி பாபா எதிர்காலத்தினை பற்றி எப்படி தெரிந்து சொன்னாரோ நாடகப்படி பிறகு நான் கொல்கத்தாவிற்கும் பிறகு நேபாளத்திற்கும் செல்ல வேண்டியதாக இருந்தது. அங்கு எனக்கு அநேக அனுபவங்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொல்கின்றார் பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி அவர்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஐந்து வருடம் கொல்கத்தாவில் சேவையில் நான் இருந்தேன். அந்த நாட்களில் நேபாள அந்த நாட்டில் சேவை செய்ய அழைப்பு எனக்கு வந்தது. அப்போ பாபா பிரம்மா பாபா மகள், அதாவது நேபாளில் சென்று சேவை செய்ய வேண்டுமானால் நீங்கள் உலகத்திற்கு மகாராணி ஆக்குவேன் அப்படி என்ற கடிதம் எனக்கு எழுதினார். பிறகு பாபாவுடைய ஸ்ரீமத் படி நான் அங்கு சென்றேன். எங்க? நேபாள அந்த நாட்டிற்கு. சிறிது நாட்களில் சேவையில் அதாவது காய்ந்த தன்மையும் நான் தனிமையாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம் எனக்கு ஆனது. இந்த நேபாளத்தில் நான் இங்கு எப்படி தனியாக சேவை செய்வேன் அப்படி என எனக்கு தோன்றியது. பிறகு உடனே பாபா என் முன்னாடி நின்றுவாறு, மகளே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் அப்படி என்று சொன்னார். எவ்வளவு அழகான ஒரு சக்தி பாருங்கள். அப்போ வரதானி கைகள் என் மீது இருந்தன. மகளே, உங்களுடைய வாழ்வில் உடல், மனம், பொருளில் ஒருபொழுதும் குறை வராது அப்படின்னு சொன்னார். அனைவருடைய உதவியும் கிடைக்கும் அப்படி என பாபா கூறுவதாக எனக்கு அனுபவம் ஆனது. உண்மையிலே அன்று நாளிலிருந்து இன்று வரை ஒரு பொழுது எந்த குறையும் எனக்கு அனுபவமானதே கிடையாது அப்படின்று பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி கைத்தல் அந்த இடத்திலிருந்து நமக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றார். பிறகு எனக்கு சகோதர சகோதரிகளுடைய உதவி கிடைத்து கொண்டே வந்தது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை நேபாளில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு வருகின்றார். என்ன சொன்னாரு? மகளே நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரே வார்த்தையில பாருங்க எல்லாம் வந்தது, வந்து எல்லாம் வந்து விட்டது. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில இரக்க மனமுடைய அப்பா யக்ன குழந்தைகளுக்கு முரளி மூலமாக அறிவுரையும் கொடுப்பார். அது மட்டுமா, அன்பும் செய்வது உண்டு. இப்படியாக பலமுறை ஏதேனும் குழந்தை மூலமாக தவறு ஏற்பட்டு விட்டால் அதனை அந்த குழந்தை பாபாவுக்கு சொன்னால், அதாவது பாபா இவ்வாறாக என்னால் இந்த தவறு ஏற்பட்டு விட்டது, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் பாபா என்ன ஆகிவிட தெரியுமா? அன்பு கடலாகி அதனை தெரிந்திருந்தாலும் முற்றிலுமாக ஒன்றுமே தெரியாதவர் போலாகி விடுவதை நான் பார்த்திருக்கின்றேன் அப்படின்று பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி அழகாக அந்த அனுபவத்தினை நம்மிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றார். அதனால்தான் பாபா சொல்லுவார் அடிக்கடி, குழந்தாய் இனி செய்ய வேண்டாம். பாபா எந்த குழந்தையினுடைய தவற்றையும் மனதில் வைக்க மாட்டார்.
அதாவது சதா ஆசிரியராகி அறிவுரையும் கொடுப்பார். தந்தையாகி அதாவது அந்த முழுவதுமாக நீங்கள் செய்த அந்த தவற்றினை மறந்து அன்பு கொடுப்பார். அது மட்டுமா, அந்த குழந்தையோடு காரியங்களும் செய்யும் பொழுது எந்த ஒரு வித்தியாசம் காண்பிக்க மாட்டார் பிரம்மா பாபா, சிவபாபா. அதனால்தான் பாபா எப்பொழுதும் சதா பணிவானவராக இருந்தார். ஏன்? அனைத்து விதமான சேவைகளும் செய்வது உண்டு. ஆனால் ஆனால் என்றால் என்ன? நான் என்ற தன்மையினுடைய உணர்வு சிறிது கூட இல்லாமல் இருந்தார். அதாவது எப்பொழுதுமே பாபா செய்பவர், செய்விப்பவராக இருக்கின்றார் என்றே சொல்லுவார் பிரம்மா பாபா. ஒருபொழுதும் நான் என்ற வார்த்தையை கடைசி வரையில் உபயோகித்ததே கிடையாது பிரம்மா பாபா. அவ்வளவு நிர் அகங்காரியாக இருந்தார் பிரம்மா பாபா. இப்படியாக இவ்வளவு நேரமாக பிரம்மா பாபாவுடன் சிவபாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை ஹரியானா மாவட்டத்திலிருந்து கைத்தல் அந்த இடத்திலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னோட அனுபவத்தினை இவ்வளவு நேரமாக நம்மிடம் அழகாக சொல்லியிருந்தார் தன்னோட அனுபவத்தினை. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி விசேஷமான மகானாத்மாக்கள், ஆதிரத்தினங்கள், தீதிகள், தாதிகள், ராஜயோகிகள், ராஜயோகினிகள் எல்லா எல்லோரும் தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபாவுடன், சிவபாபாவுடன், மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் ஹரியானா மாவட்டத்திலிருந்து கைத்தல் கைத்தல் அங்க அந்த இடத்திலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதா மூலமாக நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்ல போகின்றார். அழகாக கேட்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் கர்னல் அந்த சேவை நிலத்தில் நான் ஆத்மா பரமாத்மாவை பிரம்மா பாபா அவர் மூலமாக சந்திக்கக்கூடிய பரம சௌபாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்று புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல ஆரம்பிக்கின்றார்.
அந்த நாட்களிலெல்லாம் பஞ்சாபில் சில சேவை நிலையங்களை பார்ப்பதற்காக பாபா வந்திருந்தார். அப்ப அந்த கர்னல் அந்த மாநிலத்தில் அவர் வருவதற்கான அங்க எல்லா செயலும், அதாவது காரியம் திட்டமிடப்பட்டிருந்தது. அப்போ பாபா வகுப்பு முடித்துவிட்டு அந்த வகுப்புக்கு இடையில் சகோதர சகோதரிகளை சந்தித்து விட்டு வெளியே செல்வதற்காக பிரம்மா பாபா கிளம்பிய பொழுது எனக்கு வாழ்க்கையினுடைய மிகவும் அன்பான ஒன்று கிடைத்தது. அதாவது அது மிக விரைவே என்னை விட்டு பிரியவும் போகிறது அப்படி என்ற அந்த அனுபவம் எனக்கு தோன்றியது அப்படின்னு சொல்கின்றார். எவ்வளவு அனுபவம் செய்திருக்கின்றார்கள் பாருங்கள். அப்போ நான் என்னுடைய உணர்வுகளையே இழந்திருந்தேன். அதாவது ஏதோ அந்த தியானத்தில், அதாவது டிரான்சில் இருப்பது போல நான் உணர்ந்து இருந்தேன். அப்போ என்னுடைய உறவினர்களும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி பாபாவை சந்திக்க வந்திருந்தார்கள். எனக்கோ அந்த ஊர் மரியாதை, அந்த உலகியல், அந்த சட்ட திட்டங்கள் எதுவும் எனக்கு தோன்றவில்லை. அந்த சந்திப்பினுடைய அனுபவத்தில் அந்த அன்பினுடைய கண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது எனக்கு. அப்போ பிரம்மா பாபா காரில் சென்று அமர்ந்து விட்டார். அப்பொழுது டில்லி சென்றவுடன் பாபா மகள் வந்து அழுதவாறு விட்டு விட்டு வந்தேன். மகளிடம் சொல்லுங்கள், அவரை அழைத்து செல்ல வருவேன் என பாபா எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். அப்படியும் பார்க்க போனால் எனக்கு கடுமையான பந்தனங்கள் இருந்தது எனக்கு லௌகிகத்தில்.